Pondicherry சிறுமி கேஸ்ல பலரும் பலவிதமான தியரிகளை சொல்றாங்களே, இதுல நம்பத்தகுந்த ஊடக ஆதாரங்களின் அடிப்படையில், குற்றவாளிகளினுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் என்ன நடந்ததுன்னு கிளியர் கட்டா முதல்ல பார்த்துடலாம். அதன் பிறகு வீடியோவினுடைய அடுத்த பகுதிக்கு போகலாம். குழந்தை காணாம போன பகுதிக்கு அருகாமையிலே பக்கத்திலேயே விவேகானந்தன் என்ற அந்த 54 வயது மதிக்கத்தக்க அந்த ஒரு மனித மிருகம் இருக்கு. இந்த ஆளுடைய நடவடிக்கை காரணமாக, போதைப் பொருள் பழக்கத்தின் காரணமாக, பர்சனல் அஃபேர்ஸ் காரணமா அந்த ஆளுடைய மனைவி குழந்தைகள் இவனை தனியா விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்ப பொண்டாட்டி பிள்ளைங்க விட்டு போன அந்த விவேகானந்தன்ற அந்த ஒரு கிழட்டு நாய் ஒரு பாலடைந்த கட்டிடத்துல அங்கேயே இருந்து இந்த போதைப் பொருள்களை பயன்படுத்துறது, அது மட்டும் இல்ல அங்க இருக்கக்கூடிய தன்னை விட வயதில் குறைவாக இருக்கக்கூடிய மனிதர்களோடு ஓரின பழக்கத்தில் ஈடுபடுவதுன்னு ஒரு முழு நேரமாக 24 ஹவர்ஸும் 7 டேஸ் வீக்கும் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த பகுதியில் ஒரு சாஃப்ட் டார்கெட்டா, ஒரு ஈஸியான ஒரு விக்டிமா ஒரு 9 வயசு பாப்பா ஆர்த்தி மாட்டின பிறகு ஐஸ்கிரீம் கொடுத்து சாக்லேட் வாங்கி தரேன்னு சொல்லி ஃபேக் ப்ராமிசஸ்லாம் பண்ணி அந்த குழந்தைய மேனிப்புலேட் பண்ணி தன்னுடைய அந்த கட்டிட பகுதிக்கு கொண்டு போய் அந்த குழந்தைகிட்ட அப்யூசிவாக நடக்க முயற்சி பண்ணுறான். திகைத்து போன குழந்தை கத்தி இருக்குங்க, கதறி இருக்கு, அழுது இருக்கு. சத்தம் கெட்டு அந்த பகுதியாக போன அந்த விவேகானந்தனுடைய கூட்டாளிகளில் ஒருவனான கருணாஸ் 19 வயசு பையன், அவனும் இதே போல சிறு வயதிலிருந்தே ஒரு மோசமான ஒரு பழக்கமான கஞ்சா உள்ளிட்ட போதை பழக்கங்களுக்கு வந்து அடிமையா இருக்கிறான். அவனும் இவனுடைய இந்த விவேகானந்தன்றா இருக்கான் பாருங்க, அவனுடைய ஒரு கேங்கு மாதிரி இருக்கு, அந்த கேங்கோட சேர்ந்து சுத்துறது. அந்த விவேகானந்தனுக்கும் இந்த கருணாஸ்ன்றவனுக்குமே ஓரின பழக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த குழந்தையின் சத்தத்தை கேட்டு போனவன், நான் தான் முதல்ல அந்த குழந்தைகிட்ட வந்து அந்த குழந்தைய அபியூஸ் பண்ணுவேன்னு சொல்ல, இந்த விவேகானந்தன் இல்ல நான் தான் முதல்ல பண்ணுவேன். அதாவது யார் முதல்ல ஒரு தின்பண்டத்தை சாப்பிடுறதுன்னு போட்டி வச்சுக்கிற மாதிரி யார் முதல்ல அந்த ஒரு பிஞ்சை வந்து சதைக்கிறதுன்னு போட்டி பேசியிருக்கிறானுங்க. இதையெல்லாம் ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்துருக்கிறானுங்க. அந்த குழந்தை என்ன செய்யறதுன்னு தெரியாம போராடி இருக்குங்க. போராடினதுல அந்த குழந்தையினுடைய நகைக்கீரல்கள் இந்த ரெண்டு பேரினுடைய கைகள்லாம் இருந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு 9 வயசு குழந்தை போராடி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த புஷ் அண்ட் புல்லுல, இந்த ஹோல் ப்ராசஸ்ல அது சத்தம் வெளில வரக்கூடாதுன்னு வாயை மூடி இருக்கிறானுங்க. அது கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிருக்கு. அதன் பிறகு உயிரோடு இருக்கிறதா இறந்துருச்சான்னு தெரியாம கை கால்களை கட்டி சாக்கு பையில வேட்டியில சுத்தி அங்க இருக்கக்கூடிய கால்வாயில போட்டிருக்கிறானுங்க. ஆனா இதுலயுமே இந்த ஒப்புதல் வாக்குமூலத்திலையுமே அந்த கால்வாயில வீசி ஏன் அந்த பகுதியில் காவலர்கள் கண்ணில் அது படலன்ற கேள்வி வருது. வீடு வீடா போய் நாங்கள் செக் பண்ணோம், பீரோவை பார்த்தோம், ஃப்ரிட்ஜை கூட திறந்து பார்த்தோம், போலீஸ் தரப்புல ஒரு ஸ்டோரியை சொல்றாங்க. ஆனா அந்த பகுதியில் சோலை நகர் பகுதி அண்மித்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவங்க மக்கள் என்ன சொல்றாங்க, எங்க வீட்டுக்கு வரவே இல்லையே, எந்த வீட்டு ஃப்ரிட்ஜை பார்த்தீங்க, எந்த வீட்டு டோரை திறந்து பார்த்தீங்க, எந்த பீரோல சார் போய் பார்த்தீங்க, அதுவே ஒரு சின்ன ஊரு, எங்க வீட்டுக்கு வரவே இல்லையே. அப்ப இதுதானே உங்க லட்சணம், நீங்க தேடினதோடைய லட்சணம் இதுதானான்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
இன்னைக்கு ஒரு 9 வயசு குழந்தையினுடைய கேஸ்ல என்ன நடந்தது, ஏன் டிஎன்ஏ டெஸ்ட் இன்னும் ரிசல்ட் வரல? அதாவது அந்த குழந்தையினுடைய நகைக்கிரல் இவனுங்க மேல இருந்ததுல, அது அந்த குழந்தையினுடைய கையில இருந்து தான் வந்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு பாப்பாவுடைய டிஎன்ஏ சாம்பிளும் இந்த மிருகங்களினுடைய டிஎன்ஏ சாம்பிளும் எடுத்து லேப்ல வச்சு லெபரேட்டரி ரிசல்ட் வரணும். சாக்கடையில் வீசப்பட்டதெல்லாம் அழுகும் தன்மையில் இருந்த அந்த குழந்தையினுடைய உடலில் வேற என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது ஒரு வெள்ளை அறிக்கை வரணும். இது எதுவுமே தர துப்பு இல்லாத இந்த நாட்டுக்கு என்ன டேஷுக்குங்க சர்வதேச பெண்கள் தினம்? காலையில இருந்து பெண் என்பவள் யார் தெரியுமா? தாயாக, தாரமாக, தெய்வமாக, முதல்ல சக மனுஷியா பார்க்கறதுக்கு நமக்கு வந்து மனசு இருக்கா? இன்னைக்கு மார்ச் 8ஆம் தேதி பந்த் நடத்தியிருக்காங்க. பாண்டிச்சேரி மக்கள் போராடி இருக்கிறாங்க, நீதி கேட்டு போராடி இருக்கிறாங்க. அந்த குற்றவாளிகளை பத்தி எதையாவது முழுசா சொல்றீங்களா? என்ன நடந்ததுன்னு தெள்ள தெளிவா ஏன் நீங்க வெள்ளை அறிக்கை தரலன்னு போராடி இருக்கிறாங்க. போராடின மக்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்வீங்க, நம்பிக்கை தருவீங்கன்னு பார்த்தா பஸ் வச்சு மொத்தமா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுலயும் அரெஸ்ட் செய்யப்பட்ட பொதுமக்கள்ல நிறைய பேர் பெண்கள்ங்க. பெண்மணிகளை நீங்க கைது பண்ணணும்னா பெண் காவலர்கள் வேணும். பெண் காவலர்களே இல்லை, போதுமான அளவு இல்லை. அப்ப காவல்துறையில போதுமான அளவு பெண் காவலர்கள் இல்லை, பெண் குழந்தைகளுக்கு இந்த சமூகத்துல பாதுகாப்பு இல்லை, போதை பொருளை கஞ்சாவை அழித்து ஒழிக்க தடுக்க துப்பு இல்லை. ஆனா வாழ்த்து மட்டும் சொல்லிட்டே இருப்போம்னா எவ்வளவு கேவலமான நிலைமையில நாம இருக்கிறோம். உடனடி தேவை என்ன தெரியுமா? என்ன நடந்ததுன்னா அரசு தரப்புல இதுதான் நடந்ததுன்னு ஒரு பிரஸ் மீட் வச்சு பிரஸ்ஸை சந்திங்க, ஒரு வெள்ளை அறிக்கையே முன்னாடி வந்து கொடுங்க. இந்த மூடு மந்திரமா யாரை காப்பாத்துறதுக்கு இந்த நாடகத்தை நடத்துறீங்க? இவங்க கஞ்சா போதையில் இதை பண்ணிட்டாங்கன்னு சொன்னா லீகல் கிரவுண்ட்ஸ்ல அப்ப சுயநினைவு இல்லாம இதை பண்ணிட்டாங்கன்னா அவங்க தண்டனை குறைவதற்கான ஒரு பெரிய ஹோல் இருக்கு. இவனுங்க கஞ்சா போதையில பண்ணாங்களோ இல்ல சுயநினைவோட பண்ணாங்களோ, இது வந்து மனிதத்தன்மையற்ற செயல். இதை ஸ்பெஷல் கேஸா ரியாக்ட் பண்ணி உடனடியாக கடும் தண்டனை கிடைப்பதை உறுதிப்படுத்துவதற்கு காவல்துறையும் நீதித்துறையும் பொதுமக்களும் சேர்ந்து பயணிக்கணும். ஆனா போராடக்கூடிய பொதுமக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விடுறீங்க, லத்தியை வச்சு அடிக்கிறீங்க, பஸ்ஸை வச்சு அரெஸ்ட் பண்றீங்கன்னா அப்புறம் எப்படி சார் உங்க மேல நம்பிக்கை வரும்? உடனடி தேவை என்பது இந்த கேஸ்ல பொறுத்த வரைக்கும் அந்த வெள்ளை அறிக்கை அதை தந்தே ஆக வேண்டும். அந்த போஸ்ட்மார்ட்டம்ல என்னென்ன இருந்ததுங்கிறத ஓப்பனா பப்ளிக்கு சொல்லுங்க. இன்னொரு ஆர்த்தியை நாங்கள் இழப்பதற்குள் இந்த கேஸுக்கு நீதியை நாங்கள் வாங்கியே தீர்வோம். இந்த செய்தியை உங்க நண்பர்கள், நலன் விரும்பிகள் அவங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. பெண்கள் தின வாழ்த்து சொல்வதை விட முக்கியம் பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பை நாம் உறுதி செய்யணும். தயவு செய்து நம் வீட்டு குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கங்க. நன்றி.